உடுமலை அருகே தேவனூர்புதூர் கிராமத்தில் மர்ம காய்ச்சலுக்கு பள்ளி சிறுமி உயிரிழந்தார். kovai tiruppur மாவட்ட எல்லையான உடுமலை தாலுகாவிற்கு உட்பட்ட தேவனூர்புதூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் ராணி. கூலி தொழிலாளியான இவரது கணவர் லோகநாதன் கடந்த ஐம்பத்தி மூன்று நாட்களுக்கு முன்பு மாரடைப்பால் காலமாகிவிட்டார். அதைத் தொடர்ந்து ராணி தனது குழந்தைகளான பிரியதர்ஷினி, நவீன்குமார் ஆகியோருடன் வசித்து வந்தார். இந்த நிலையில் கடந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி பிரியதர்ஷினிக்கு காய்ச்சல் ஏற்பட்டுள்ளது. ஆனால் சிகிச்சை பலனின்றி தற்போது இறந்துவிட்டார். இதுகுறித்து ராணி கூறுகையில், எனது மகளுக்கு காய்ச்சல் அறிகுறி தென்பட்டவுடன் எரிசனம்பட்டி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு அழைத்து சென்றேன். அங்கு மருத்துவர் சிகிச்சை அளித்துவிட்டு இயல்பாக உள்ளதாக அனுப்பி வைத்தனர். ஆனாலும் காய்ச்சல் குணமாகாததால் செல்லப்பம்பாளையம் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு அழைத்து சென்றேன். இரண்டு மருத்துவமனைகளுக்கு சென்றும் எனது மகளுக்கு காய்ச்சல் குறையாததால் பொள்ளாச்சியில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றேன். அங்கும் குணமாகவில்லை. அதைத் தொடர்ந்து kovai அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தேன். அங்கு எனது மகளை பரிசோதித்த மருத்துவர்கள் காலம் கடந்து வந்துள்ளதாகவும் பிழைப்பது இறைவன் கையில் உள்ளதாகவும் கூறி சிகிச்சை அளித்தனர். நானும் மனதை திடப்படுத்திக் கொண்டு மகளுக்கு சிகிச்சை அளித்து வந்தேன். ஆனால் சிகிச்சை பலனின்றி எனது மகள் இறந்துவிட்டார். எனது மகள் எந்த காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு இறந்தாள் என்ற விவரம் இதுவரையிலும் மருத்துவர்கள் உறுதியாக சொல்லவில்லை. எனது கணவர் இறந்து அந்த இழப்பிலிருந்து மீண்டு வருவதற்குள் எனது மகள் இறந்துவிட்டார். வாழ்வாதாரத்தை இழந்து நிர்கதியாக உள்ளேன் என்றார். இதுகுறித்து பொதுமக்கள் கூறுகையில், செல்லப்பம்பாளையம் மற்றும் எரிசனம்பட்டி பகுதியில் உள்ள மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக செல்லும் பொதுமக்களை அலைக்கழித்து வருவது தொடர்கதையாக உள்ளது. பின்னர் வேறு வழியின்றி kovai மாவட்டத்தில் உள்ள ரெட்டியார் மடம் மருத்துவமனைக்கு சென்றால் அங்கும் சிகிச்சை அளிக்காமல் இங்கேயே திருப்பி அனுப்பிவிடுகின்றனர். இதனால் பொதுமக்கள் தக்க தருணத்தில் சிகிச்சை கிடைக்காமல் அவதிக்கு உள்ளாகி வருகிறார்கள். மேலும் தேவனூர்புதூர் ஊராட்சி பகுதியில் சாக்கடைகள் முழுவதுமாக தூர்வாரப்படுவதில்லை. மேலும் இப்பகுதியில் பல குழந்தைகளுக்கு காய்ச்சல் ஏற்பட்டுள்ளதால் இப்பகுதியில் சிறப்பு முகாம் அமைக்க வேண்டும். எனவே அரசு மருத்துவர்கள் உரிய முறையில் சிகிச்சை அளிப்பதற்கும் பொதுமக்களின் உடல் நலனை சரியான முறையில் கவனிப்பதற்கும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றனர். உடுமலை அருகே மர்ம காய்ச்சலுக்கு பள்ளி மாணவி உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
முதல்ல திலகவதி ஆஸ்பத்திரிக்கு போனோமுங்க. அங்கே போய் காட்டிட்டு அன்றைக்கி காய்ச்சல் ரெடி ஆகலைன்ட்டு எரசனம்பட்டி போனோம் ரெண்டாவது அன்னைக்கு. அங்கே போய் பார்த்துட்டு ரத்த டெஸ்ட் எடுத்து கொடுத்துட்டு தான் வந்தோமுங்க. அங்கேயும் நார்மல்னு தான் சொன்னாங்கங்க. மலையும் கூட்டிகிட்டு போனேன். செல்லப்பம்பாளையம் அங்கேயும் மாத்திரை கொடுத்து அங்கேயும் தாட்டி விட்டாங்க. குளுக்கோஸ் எல்லாம் போட்டாங்க, தாட்டி விட்டாங்க. அங்கே போய் ரிசல்ட் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னாங்க.
ம்
அது முடிஞ்சு பொள்ளாச்சி போனோம். பொள்ளாச்சி போய் பார்த்து அஞ்சு நாள் இருந்து பிள்ளைக்கு இப்படி சீரியஸான கண்டிஷன் வரைக்கும் கொண்டு வந்து விட்டு போட்டு அவங்க ஒன்றும் பேச coimbatore போனோம். சொன்னாங்க, முதல்லயே கொண்டு வந்துருக்கலாமில்லங்க, ரெண்டு நாளைக்கு முன்னாடி கொண்டு வந்தாலும் கூட சீரியஸ் கண்டிஷன் கொண்டு வந்துருக்குறீங்க அப்படின்னாங்க.
தேவனூர் புதூர் டிச்சு நாத்தம் எல்லாம் குழந்தைகளுக்கு இங்கே பரவுது.
ஹை ஹைஸ்கூலில் இங்கே எரஜன்பேட்டை ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைகளுக்கு காய்ச்சல் அதிகமாகிடுது. இங்கே இந்த ஒன்றுமே தூர் வாடுறதில்ல. அந்த டிச்சை எல்லாமே க்ளீன் பண்ணணும். அதாவது வந்து அதாவது ஊராட்சி வந்து ஒன்றும் ரெடி பண்ணுறதில்ல. என்னங்க, அதாவது வந்து குழந்தைகளுக்கு வந்து எல்லாருக்குமே காய்ச்சல், பசங்களுக்கு இருந்து பிள்ளைகளுக்கு இருந்து ப பத்தாவது படிக்கிற பிள்ளைகளுக்கு எல்லாமே காய்ச்சல் இங்கே இந்த ஏரியாவில். ஆ அதாவது வந்து நம்ம பஞ்சாயத்து தலைவர் வந்து ஒன்றும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. இங்கே வந்து இந்த டிச்சை ஒன்றும் க்ளீன் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதாவது வந்து குழந்தைங்களுக்கு வந்து இறந்து வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க.
எங்கள் ஏரியாவில் இருக்கிற எல்லாருக்குமே காய்ச்சல்னு இருக்குது. மடத்துக்கு ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தோமுங்க. போயிருந்தங்காட்டிக்கு அத்தனார் வளையத்துலேருந்து வந்து பார்த்தவங்களை செல்லம்பாளையத்துலேருந்து செல்ல அத்தனாரத்துலேருந்து செல்லம்பாளையத்துக்கு எதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அங்கே முடுக்கி விட்டா அப்படி அப்படின்னு அங்கேருந்து போனால் இங்கே வந்து அலைய வைக்கிறாங்க. அங்கே இங்கேருந்து அங்கே போங்க, உங்கள் ஏரியா ஆஸ்பத்திரிக்கு போங்க அப்படின்னு அலைய வைக்கிறாங்க.